உறவுகளுக்கும் காலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு இது என்ன தெரியுமா உறவுகளே? இது வந்து காடை. காடை வந்து கொஞ்சமாக கிரேவி வச்சிட்டேன். இது வந்து கொஞ்சமாக வறுக்கிறேன். இதில் என்னென்ன போட்டிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, எண்ணெய் வந்து காஞ்சிச்சு, அது எண்ணெயில் போட்டு அதுக்கப்புறம் நான் சொல்கிறேன். இதில் வந்து என்னென்ன நான் சேர்த்துருக்கேன்னா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் மாதிரி கொஞ்சமாக தான். அப்புறம் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு, அப்புறம் வந்து மட்டன் தூள் கொஞ்சமாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டன் தூள், அப்புறம் வந்து அரை லெமன், ரொம்பூண்டு லைட்டாக மிளகாத்தூள், மிளகாத்தூளும் மிளகுத்தூளும் கொஞ்சமாக போட்டிருக்கேன் உறவுகளே, அவ்வளோதான். இது 4 பீஸ் மட்டும் எடுத்து வச்சேன். அதுக்கு மேலே வந்து கொத்தமல்லி தழை. இது கொத்தமல்லி தழை எதுக்குன்னா, நம்ம பொரிக்கக்குள்ளே அந்த கொத்தமல்லி சேர்ந்து நல்லா வாசமாக இருக்கும். அது சாப்பிடக்குள்ள ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எல்லாம் செஞ்சு நான் தான் சாப்பிட போகிறேன். சாப்பாடு செஞ்சிட்டு இருக்கேன். வேற இடம் சேஞ்ச் தெரியுதா? என்னோட உறவுகள்லாம் கண்டுபிடிச்சிருப்பீங்களே, நேரம் எங்கே இருக்க, இடம் வேற மாதிரி தெரியுது அப்படின்னு. ஊருக்கு கிளம்பணும் உறவுகளே. நேற்று வந்தேன், இன்னைக்கு கிளம்பிடுவேன். நாளைக்கு இன்னைக்கே ஆள் வைக்கிறேன்னாரு எங்கள் வீட்டில் அங்கே கொட்டை பொறுக்கிறதுக்காக. நான் தான் இன்னைக்கு வேணாம், நாளைக்கு பொறிக்கும் அப்படின்னு சொல்லிட்டேன் நான். ஆனால் இன்னைக்கு கிளம்பிடுவேன். இன்னைக்கு ஒரு 10 மணிக்கெல்லாம் நான் ஊருக்கு கிளம்பிடுவேன். இதை செஞ்சு சாப்பிட்டுட்டு அவள் வந்து இன்னைக்கு அக்கா வந்து ஆள் வந்து கொல்லையில் வேலை செஞ்சுட்டு இருக்கு. எள்ளுக்கா வந்து அறுத்துட்டு இருக்காங்க. அதனால் வந்து எள்ளு உழுக்கிறதுக்காக அப்புறம் தான் ஒரு 11 மணிக்கு 12 மணிக்காக தான் ஊருக்கு போகலான்ட்டு இருக்கேன். இப்போ வந்து மணி வந்து 9 உறவுகளே இப்போ. ஆமாம், இன்னும் ஒன்று கூட போட்டிருக்கலாம் மாட்டுக்கு. நேற்று வந்ததுலேருந்து செம்ம வேலை. எள்ளு உலுக்கி தூத்திட்டு எல்லாம் பண்ணிட்டு வைக்கிறதுக்குள்ளே பொருள்லாம் எடுத்து சேகரம் பண்ணி வைக்கிறதுக்குள்ளே மணி 8 ஆயிடுச்சு வீட்டுக்கு வரவே. இங்கே என்னோட உறவுகள் வீட்டிலலாம் என்ன சாப்பாடு மறக்காத கமெண்ட்ல சொல்லுங்க.
இதையும் போட்டுற போகிறேன், அப்படி வேகட்டும். காடை வறுவல் வந்து நான் எப்படி ஃபஸ்ட்டு நான் இது ரெண்டு தான் உறவுகளே போட்டேன். இது வந்து வெந்துருச்சு இது. ஆனால் இடம் கேப்பு கிடந்ததுன்ட்டு இதையும் போட்டேன். இங்க பாருங்க. கொத்தமல்லி தழைலாம் சேர்ந்து வந்து வேகிறதால மொர மொரன்னு நல்லா சூப்பராக இருக்கும். இப்பயே எப்படி இருக்குது பாருங்க. இந்த மாதிரி வேகக்குள்ளே திருப்பி திருப்பி வேகாத பக்கம்லாம் இந்த மாதிரி திருப்பி விட்டு, இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா நல்லா திருப்பி விட்டு வேக வைக்கணும் உறவுகளே. அப்போ தான் நல்லா வேகும் உள்ளெல்லாம். மேலே வந்து நம்ம வந்து கோழிக்கெலாம் லெக் பீஸ் நம்ம கட் பண்ணுறோம் தெரியுமா, அப்படியே ஒரு மாதிரி கோடு கோடாக போடுவாங்க பாரு, அந்த மாதிரி இதுலேயும் போட்டுக்கணும். போட்டால் தான் நமக்கு நல்லா வேகும். டேய் எட்ட போங்க. இந்த கோழியை படுத்துகிற பாடு பெரிய பாடாக இருக்குது. அங்கே கோழி தொல்லைன்னா இங்கே அதுக்கு மேலே. டேய் சீ வாய் மூடு.
காடை பொரிச்சாச்சு உறவுகளே, வாங்க சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.